இத்தனை பைக் ஒன்று இரண்டு இருபத்தி ஏழு வண்டியா. போடு போடு போடு. வேன் போடு தம்பி, வேன் போடு. தம்பி, வேனை போட்டு சொல்லாதீங்க, நீங்க முன்னாடி வாங்க முதல்ல.
நீங்கள் வேறு
பைக் முன்னாடி போங்க. வேன் ஏன் போட்டு வேன் போடுப்பா, வேன் போடுப்பா. கடுமையான முதலாவதா மாந்தரக்குடி சின்ன கலங்கி ஐயனார் சொன்னார். இரண்டாவது அகுண்டு பாரனூர் மனோகரா மகா சாத்தையா சொன்னார். ஒன்றல்ல இரண்டல்ல பதினைந்து மணி. பைக் வா, பைக் வா. கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக பாரனூர் மனோகரா ஹரிபிரசாத் ஆசிரியர். வேண்பு மெதுவாப்பா, வேண்புதாப்பா. ஒன்றல்ல இரண்டல்ல சிறிய மாட்டு பிரதேசத்தில் இருபத்தி ஏழு வண்டியா. இருபத்தி ஏழு வண்டி என்ன பிடிச்சிருக்கா? முதல் சுற்று பந்தயா.
பாஸ், நீங்கள் இங்கே தான் இருக்கீங்களா?
முதலாவதாக பாரனூர் மனோகரா கழனி வாசலை சேர்ந்த போடுப்பா போடுப்பா ஹரிபிரசாத் சுந்தர். கடுமையான போராட்டத்தில் இருக்கிற இரண்டாவது வந்துட்டு வைக்கிற திருமய கோட்டை கருப்பரா தேவர் கோட்டையா மஞ்சள் கரையா அருக பட்டியா பட்டியா பாக நேரியா வெள்ளை பிரமா காரைக்குடி வெட்டிவேலா விருந்த பட்டியா உயிர்களை காடுவா வெள்ள மங்கடமா மஞ்ச கரையா.
ஏய் கொஞ்சம் மெதுவா பாஸ், ஆ கொஞ்சம் மெதுவா.
வேண்முதுவா. ஒன்றல்ல இரண்டல்ல சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் இருபத்தி வேண்முதா போட்டு போயிட்டு வேண்முதா போட்டு முதல்ல பைக் எல்லாரும் மாடு தெரியல, ஒண்ணும் தெரியல.
ஓடி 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 ஓடி. அண்ணே மாடு வந்துச்சுண்ணே, ஓடினே.
கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக பேருக்கலை காடு எஸ்பிஆர் அப்துல் ராஜா, பேருக்கலை காடு எஸ்பிஆர் பெரியசாமி அம்பலா.
கரை கம்பி தான் ரொம்ப கரைச்சலாக இருக்கு.
தம்பி பைக் வர சொல்லுங்க. நம்ம வேன் மெதுவா போடுப்பா, நம்ம வேன் மெதுவா போடு. நான் சொல்றது அந்த மாதிரி ஓட்டு போடு போடு. எல்லா பைக் முதல்ல போ, முன்னாடி போ, ஓடுப்பா, வேன் போடுப்பா. முதலாவது அனுடி இருக்கிற கடுமையான போராட்டத்தில் இருக்கிற முதலாவதாக அடுகப்பட்டி தினேஷ் கீழச்சல்பட்டி சின்ன மணித்தேவர் ஐஸ்மியார். முதலாவது வந்துட்டு வைக்கிற மாதிரி அடுகப்பட்டியை சேர்ந்த தினேஷ் கீழச்சல்பட்டி மணித்தேவர் ஐஸ்மியார். போடுப்பா. ஏ அந்த பைக் யாரியா?
ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க.
இரண்டாவதா போய் ஓட்டாளி உள்ளோட்டி விரசு ஓடிக்கிறீங்க, வேன் போடா. இரண்டாவதா குருந்தம்பாட்டு ஹரிபிரசாத் ஆசிரியா பாரனூர் மனோகரார். மூன்றாவதா வந்துட்டு வைக்கிற மாதிரி கடுமையான திரும்ப inpu ஓட்டுற யார் பேர் சொல்லிப்பா. மூன்றாவதாக வெள்ளையபுரம் அஜ்மான் கான் வேன் மெதுவா. நான்காவதாக தேவகோட்டை லட்சுமணன் செட்டியார் கல்லுப்பட்டி பல ராமசாமி செட்டியார். ஐந்தாவதாக மேலூரை சேர்ந்த சித்திக் பாய். ஒன்றல்ல இரண்டல்ல பதினைந்து வடியார். தம்பி பைக் மெதுவா போடும். நடந்து நம்ம வேன் மெதுவா போடும். நடந்து படித்த பெரிய மாட்டு பந்தயத்திலே
கொஞ்சம் மெதுவாண்ணே, கொஞ்சம் மெதுவா அண்ணே. ஏதாச்சும் ஒரு சைடு வைண்ணே, சென்டராக வச்சுட்டு எப்படிண்ணே?
கொஞ்சம் பொறுமையா கொஞ்சம் வருது.
முதல் பரிசு பெறுவதற்கு வேன்போடு
ஓடிங்க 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 ஓடிங்க
கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. வேன்போடு முதல் அப்ப தம்பி ஓட்டாளி உள்ளோடி விரசு வைக்கிறீங்க. வேன்போடுமா. முதலாவதாக அடிக்கப்பட்டு, இரண்டாவதாக பாரனூர், மூன்றாவதாக வெள்ளையபுரம், நான்காவதாக தேவகோட்டை, ஐந்தாவதாக நெற்பப்பட்டி, ஆறாவதாக திருமயம் கோட்டை கருப்பா. ஒன்றல்ல இரண்டல்ல பதினைந்து வண்டிகளிலே ஆறு வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு தேசிக்கு ராஜாவா, பாத்தராஜ் சகாயமா, தேவகோட்டை லட்சுமணன் செட்டியாரா, பதினெட்டாம் குடி மணியா, பதினெட்டாம் குடி இன்புவா, திருமயத்தை சேர்ந்த கோட்டை கருப்பாரா? கடுமையான போராட்டம். வேண்மதுவா வேண்மதுவா. அப்ப இந்த பைக்குக்காரா தம்பி, நான் நீ திட்டிப்படி அப்புறம் மரியாதை சொன்னா கேளு, மரியாதை சொன்னா கேளு, திட்டிப்படி அப்புறம் தம்பி சிரிக்காத, யாரா இருந்தாலும் முன்னாடி பேரு. பேச்சு குத்துனாலும் வாயில என்ன வச்சிருக்கீங்க எல்லாத்தையும் போக சொல்லு. ஒன்றல்ல இரண்டுல இருபத்தி ஏழு வண்டிகள், இருபத்தி ஏழு வண்டிகள் ரெண்டா பிரிச்சிருக்கா. முதல் சுற்று பந்தயா. முதல் பரிசு பெறுவதற்கு அடிகப்பட்டி அடிகப்பட்டி வலது பக்க காரு, வலது பக்க காரு போடுமா. முதலாவது வந்து இருக்கிற அடிகப்பட்டி தினேஷ் கீழச்சொல்பட்டி மணி தேவா. இரண்டாவதாக தேவகோட்டை லட்சுமணன் செட்டியார், கல்லுப்பட்டி பல ராமசாமி செட்டியார். மூன்றாவது வந்து இருக்கிற மாடு பாரனூர் மனோகரார். நான்காவதாக வெங்கடபுரம் அஜ்மால்கா.
ஓடிங்க ரைட் ஓடிங்க
ஐந்தாவதாக நெற்போப்பட்டி விஜயா சதீஷ்குமார். ஆறாவதாக வந்து இருக்கிற மாடு திருமயம் கோட்டை காளியம்மன் துணை, கோட்டை கருப்பர் துணார், கோட்டை பைரவர் துணார். ஆறு வண்டிகள் தனியாக. முதல் பரிசை பெறுவதற்கு அடுகப்பட்டி அடுகப்பட்டி சேர்ந்த தினேஷ் கீழச்சேல்பட்டி மணி தேவார். இரண்டாவதாக பாரனூர் மனோகரா, கழனிவாசலை சேர்ந்த மயில் மித்ரா. மூன்றாவது வந்து நினைக்கிற மாடு கல்லுப்பட்டி பல ராமசாமி செட்டியார், தேவகோட்டை லட்சுமணன் செட்டியார். வேண்மதுவா. நான் வந்து நினைக்கிற மாடு வெள்ளையபுரம் அஜ்மால்கான். ஆறாவதா வந்து நினைக்கிற மாடு திருமயம் கோட்டை கருப்பர் துணார். இருபத்தி ஏழு வண்டியை ரெண்டா பிரிச்சிருக்கா. முதல் சுற்று பந்தயம். இதற்கு அடுத்தபடியாக இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. நடந்து முடித்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பரிசினை தட்டி சின்ன மாடு காரைக்குடி கருப்பர் சேர்வை, தேனி மாவட்டம் வாலிப்பாறை வாசகர். இரண்டாவது பரிசினை தட்டி சின்ன மாடு பூக்கல்லை காளிமுத்து கோனார் வேண்படுப்பா. மூன்றாவது பரிசினை தட்டி சின்ன மாடு கன்னிமலை முத்துசாமி கோனார், வேதியக்குடி தேவர் கோனார்.
ஓடிங்க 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 ஓடி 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 ஓடிங்க ஓடிங்க ஓடி ஓடிங்க ஓடிங்க ஓடி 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 ஓடுன ஓடுன மாடு வந்து ஓடுன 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 ஏய் ஓடுன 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 மாடு வந்து ஓடுன.
நான்காவது பரிசினை தட்டி சின்ன மாடு பெருங்குடி பேச்சு வந்த அம்மன் துணை கார் உலகாத்தான் சோலை ஆண்டவர் துணார். போடுப்பா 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 போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு நற்புக பட்டியா அருகப்பட்டியா, நற்புக பட்டியா அருகப்பட்டியா? வேண்மதுவா. கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக நற்புகப்பட்டியை சேர்ந்த சுதன்யா சதீஷ்குமார், மேலூர் சிக்கி.
பாய். இரண்டாவது வந்து அடுகப்பட்டியை சேர்ந்த தினேஷ்குமார் கீழச்சல்பட்டி மணித்தேவர். மூன்றாவது வந்து தேவகோட்டை சேர்ந்த லட்சுமணன் செட்டியார் கல்லுப்பட்டி பல ராமசாமி செட்டியார். நான்காவது வந்து மணித்தேவர் ரைஸ்மேல். மூன்றாவது வந்து தேவகோட்டை லட்சுமணன் செட்டியார் கல்லுப்பட்டி பல ராமசாமி செட்டியார். நான்காவது கௌரிவாசல் மயில் மித்திரர் பாரனூர் மனோகரன். ஆறாவது கோட்டை கருப்பர்.
ஓடிங்க
ஆறு வண்டிகள் தனியாக. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. வேண்டோடா நடந்து முடிந்த பெரிய மாட்டுக்கு முதல் பரிசு தனி சின்னமாடு.
ஓடிங்க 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 ஓடிங்க.
இருபத்தி ஏழு வண்டிகள், இருபத்தி ஏழு வண்டிகள், இருபத்தி ஏழு வண்டிகள். பதினான்கு வண்டிகள், பதினான்கு வண்டிகள். சைட்ல வர பைக்காரு தம்பி, அந்த முன்னாடி ஒரு மகா பைக் யாரு? முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நற்புறப்பட்டி மைக்கேல் பீச்சில் கரிப்பிரசாத். ஐந்தாவதா வெளியூர் மஜ்மால்கார். ஆறாவதா அனுசரிக்கிற திருமயம் கோட்டை கருப்பதுராய்.
போடவா? விட்ருவோமா? பின்னாடி போய்ட்டுருவோமா?
தம்பி பைக் வந்தது இல்லைங்க. அந்த சேவை இந்த சேவை உனக்கு என்ன வேணும்?
இதுக்கு முன்னாடி மாடு இல்லைல்ல.
ஆ இல்லை இல்லை, இருந்தாலும் போயிட்டு வர முடியாது, இதுக்குள்ளே அப்படியே போயிடும். ஓடிங்க ஓடிங்க.
ஐந்தாவதா வெளியூர் மஜ்மால்கார். ஆறாவதாக திருமயம் கோட்டை கருப்பதுராய். ஆறு வண்டிகள் தெரியாத போடுமே போடுமே. எப்பா பைக் மத்த பைக் வாங்கப்பா.
அப்படியே லைட்டாக முன்னாடி போங்க.
மூன்றாவது பரிசு தடிச்சு நம்ம கல்லுவயல் முத்துசாமி கோயில் வேதியக்குடி தேவர். நான்காவது பரிசு தடிச்சு நம்ம பெருங்குடி சின்னப்ப நாச்சியார் நானூறு வாத்தா சோலையாண்டவர் சொன்னார். இருபத்தி ஏழு வடியார்.
லைட்டாக ஓட்டிங்க. முத மாடு போயிருமா?
ஓட்டி காலை பதினெட்டாம் மணி. இரண்டாவதாக அடிக்கப்பட்டு சேர்ந்த தினேஷ்குமார் கீழச்சல்படி மணித்தேவர் ரைஸ்கள் வருஷம் எடுப்பா. மூன்றாவதாக வெள்ளையபுரம், நான்காவதாக தேவகோட்டை, ஐந்தாவதாக பாரனூர், ஆறாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஆறாவதாக இதன் மாதிரி ஏழாவதாக திருமாயா
ஆ முத மாடு போயிடும்.
ஏன் தான் இவ்வளோ டூ வீலர் இளையறாங்கன்னே தெரியல.
என்னண்ணா
ஏன் தான் இப்படி டூ வீலர் இளையறாங்க?
இவ்வளோ பைக் வந்தால் எல்லாத்தையும் எப்படிண்ணா காமிக்கிறது?
ஏ போடியா மாடி ஆயிட்டாப்ல போடியா.
ஏழாவது ஏழாவது
நீங்கள் முன்னாடி போயிருங்க. போயிரு போட்டியாக
மரக்காபுரத்தை சேர்ந்த நான்காவதாக ஐந்தாவதாக மரக்காவலத்தா தஞ்சை மாவட்ட பேராவூரணி அருகாமல மரக்காவலத்தா. போடுமா போடுமா வீடு பாப்பா வாயா. முதலில் கொடிய தம்பி அந்த சைட்ல வர பைக்கா சுந்தர் தானே. ஏய் இப்படி கொல்ல போற மாதிரி. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மரக்காவலத்து இந்த மரக்காவலத்தை மரக்காவலத்து தானே. ரைட். முதலில் கொடி எடுத்து முதலாவதா நற்பப்பட்ட எதிர்கால சதீஷ்குமார் மேலூர் சிக்கி பாய். இரண்டாவது வந்து வெள்ளையபுரம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அன்பர்தாஸ். கடுமையான போராட்டத்திற்கு ஒரு மூன்றாவது தஞ்சை மாவட்ட மரக்காவலத்தை கே எஸ் கே நாட்டாங்குளம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெற்றிவேல் எஸ் பி சுந்தரேசா. ஐந்தாவது வந்து தேவகோட்டை லட்சுமணன் செட்டியாரா அணிகப்பட்டி சேர்ந்த தினேஷ்குமார் கீழச்சிறுப்பட்டி மணித்தேவரா. கடுமையான போராட்டம். பைக் வாங்க, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. தம்பி பைக் வாங்க தம்பி. முதலில் எடுத்து முதலாவதா நற்புறப்பட்டி வசதியா சதீஷ்குமார் மேலூர் சிக்கிப்பாய். இரண்டாவதா வெளியேற முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அன்பால்கார்.
லைட்டாக ஓட்டிங்கண்ணே,
மூன்றாவது வந்து வைக்கிற பாரு வேண்படுப்பா. கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்ட மரக்காவலசார் வெற்றிவேல் எஸ் பி சுந்தரேசா. நான்காவது வந்து வைக்கிற மாதிரி தேவகோட்டை லட்சுமணன் செட்டியார் கல்லுப்பட்டியை சேர்ந்த பல ராமசாமி செட்டியார். தம்பி பைக் வாங்க, பைக் வாங்க, மாட்டு ஓட்டிட்டாங்க.
லைட்டாக ஓட்டிங்கண்ணே, மாடு ஓட்டுற லைட்டாக ஓட்டிங்க.
மாட்டா அவ்வளவு ஓட்டாளியா அவ்வளவு நேரம் ஓடிக்கிறீங்க. இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் போகக்கூடாது, அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் போகக்கூடாது. கைத்தால மறைச்சுனே ஆட்டு நிற்கிறது இருக்கக்கூடாது. அவ்வளவு மாட்டை விரட்டு ஓடிக்கங்க. பைக் வாங்க, பைக் வாங்க, வீட்டுக்கு வாங்க. வாங்க. கந்தரி கலரு ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ஏழு வண்டிகள். இதற்கு அடுத்தபடியாக இன்னொரு சுற்று பத்தி இருக்கேன். போட்டு பைக் வாயா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா? முதலில் எடுத்து முதலாவதாக நற்புறப்பட்ட இறுதியார் சதீஷ்குமார் மேலூர் சிக்கிப்பார். அந்த பைக் வந்து ஓட்டாளி சத்தம் போடுற ஓட்டி வருகிற சாரி பதினெட்டாம் குடி மணியா. கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவது வந்து நிற்கிற தஞ்சை மாவட்டம் மரக்காவலத்து கே எஸ் கே நாச்சல்குளம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெற்றிவேல் எஸ் பி சுந்தரேசா. ஓட்டி வருகிற சாரதி அருவா போடுவா. மூன்றாவது வெள்ளையபுரம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாவதாக தேவகோட்டை லட்சுமணன் செட்டியார் கல்லுப்பட்டி பல ராமசாமி செட்டியார். ஓட்டி வருகிற சாரதி சரவணன் செட்டியார். கடுமையான போராட்டம். மாவட்ட மரக்காவலத்தை கே எம் கே நாஞ்சாங்குளம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெற்றிவேல் எஸ் பி சுந்தரேசா. ஓட்டி வருகிற சாரதி அருவார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக தேவகோட்டை லட்சுமணன் செட்டியார் கல்லுப்பட்டி பல ராமசாமி செட்டியார். ஓட்டி வருகிற சாரதி சோமசுந்தர செட்டியார். நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்ட வெள்ளையபுரம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அஸ்பால்கார். பைக் வானே பைக் வானே பைக் வானே. முதல் பரிசு பெறுவதற்கு பதினெட்டாம் மணியா அருணா சரவணன் செட்டியாரா இன்புவா.
ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க.
கடுமையான போராட்டம்.
அப்படியே
வேண்போடா வேண்போடா. அட பைக் வாங்க வீடு பாப்பா.
ஓட்டினேன் ஓட்டினேன், மாடு ஓட்டுறேன், ஆறு ஓட்டினேன் ஓட்டினேன்.
ஆனா அந்த யாரியா வாயா மஞ்சள் சட்டா. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நெருப்புப்பட்டி எதிர்யார் சதீஷ்குமார், மேலூர் சிக்கிபாய். கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதா தஞ்சை மாவட்டம் மரக்காவலத்தை கே எம் கே கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதா தஞ்சை மாவட்டம் மரக்காவலத்தை கே எம் கே நாச்சாங்குளம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெற்றிவேலன் பி சுந்தரேசன். மூன்றாவதாக தேவகோட்டை லட்சுமணன் செட்டியார், கல்லுப்பட்டி பல ராமசாமி செட்டியார். நான்காவதாக வெள்ளையபுரம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அஜ்மல் கான். நான்கு வடியில் தனியாக. வேண்பதா வேண்பதா முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நெற்புப்பட்டி எதனியா சதீஷ்குமார், மேலூர் சிக்கிபார். மூணாம் மாடு பின்னாடி பைக் வரக்கூடாது பஞ்சச்சட்டா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நெற்புப்பட்டி எதனியா சதீஷ்குமார், மேலூர் சிக்கிபார். இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் மரக்காவலத்தை சேர்ந்த முத்தையா கோனார், நாச்சாங்குளம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெற்றிவேல் எஸ் பி சுந்தரேசா. ஓட்டி வருகின்ற சாரதி அருவார். மூன்றாவதாக தேவகோட்டை லட்சுமணன் செட்டியார், கல்லுப்பட்டி பல ராமசாமி செட்டியார். ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன் செட்டியார். போடுபா. நான்காவதாக ராமநாதபுரம் மாவட்ட வெள்ளையபுரம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அஜ்மல் கான். அப்ப கமிட்டி பைக் முன்னாடி வந்திருக்க புல்லட்டு இல்லாட்டி பின்னாடி வாங்க. அந்த பின்னாடி ஒரு மூணாவது மாடு பிறகு ஒரு பைக் வர பாருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா தஞ்சை மாவட்டமா? கடுமையான போராட்டம். போடுப்பு. முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் நெற்பப்பட்டி இதனியா சதீஷ்குமார், மேலூர் சிக்கிபார். இரண்டு வீடியோ ஆறு போட்டோகிராபி. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நெற்பப்பட்டி இதனியா சதீஷ்குமார், மேலூர் சிக்கிபாய். இரண்டாவதா தஞ்சை மாவட்டம் மரக்காவலத்தை முத்தையா கோனார், நாச்சாங்குளம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெற்றிவேல் எஸ் பி சுந்தரேசன். மேன்மையாபா. ஓட்டி வருகின்ற சாரதி அருவா. மூன்றாவதா தேவகோட்டை லட்சுமணன் செட்டியார், கல்லுப்பட்டி பல ராமசாமி செட்டியார். அட வீடியோ பைக் வந்து தொலைங்கயா, சொன்னா கேட்க மாட்டீங்களா?
ஓடிங்கண்ணே, லைட்டாக ஓடிங்கண்ணே, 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 ஓடிங்கண்ணே.
மாடு ரெண்டு பேரும் கடுமையா ஓட்டுறாங்க. வேற ஓட்டி வாங்க, இல்லாட்டி ஓரங்கட்டி நின்றுக்கிறாங்க. வேன்படுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நெற்பப்பட்டி எதிர்யா சதீஷ்குமார், மேலூர் சிக்கிப்பார். சாரதியிலே குரிய பாலா. இரண்டாவது தஞ்சை மாவட்டம் மரக்காவலத்தை முத்தையா கோனார், மரக்காவலத்தை முத்தையா கோனார் வெற்றிவேல் எஸ் பி சுந்தரேசா. இரண்டு வடிகள் தனியா. வீடியோ பைக் வா தம்பி, வீடியோ பைக் வாப்ப. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தேவகோட்டை லட்சுமணன் செட்டியார், கல்லுப்பட்டி பல ராமசாமி செட்டியார். பைக் வாப்பா, பைக் வாப்பா. முதலில் ஒரு எடுத்து அப்படியே வேணும் வரங்கடிக்க. நிப்பாட்டு, நல்லா லெப்ட் வரங்கடிக்க, நல்லா லெப்ட் நிப்பாட்டு, நல்லா லெப்ட் வச்சுரு.
அண்ணா மாடு நம்ம சைடு தான் வருது. ஆ அப்படி விட்டுருண்ணே.
அப்படியே படிக்கிறேன். முதல் பரிசு தட்டி சென்ற மாடு நெற்பப்பட்டி ராமசாமி செட்டியார், பிள்ளையபுரம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அஜ்மல் கான். ஓட்டி வருகின்ற சாரி பதினெட்டாம் குடி inpu வேன் கொடி வாங்கிறது. தனியா ஏ தனியா பாடு பாயுது.